அனைவருக்கும் வணக்கம். நாம் இன்னைக்கு இந்த காணொலியில என்ன பார்க்க போறோம் அப்படின்னா குண்டலகேசியினுடைய பதினொன்று மற்றும் பன்னிரெண்டாவது பாடல்களை தான் பார்க்க போறோம். இந்த பாடல்கள்ல நாதக்குத்தனார் என்ன சொல்லியிருக்காங்க அப்படிங்கறத நம்ம பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ள போலாம். புத்த மதத்தினுடைய முக்கியமான கொள்கையே ஆசையே துன்பத்திற்கு காரணம் அப்படிங்கறதான். மக்களை வந்து ஆசை இல்லாத ஒரு மனிதர்களா வாழணும், அவங்களுக்கு மெய் உணர்வை உணர்த்தணும் அப்படிங்கறதான் அவங்களுடைய நோக்கம். நம்ம எது மேலாம் ஆசைப்படுவோம்? நீங்களே நினைச்சு பாருங்க, உங்களுக்கு எது மேலாம் ஆசை இருக்கும்? பணம், புகழ், உடல், சிற்றின்பம், இது மாதிரிலாம் ஒரு ஆசை இருக்கும் இல்லையா? ஜென்ரல் பீப்புள்ஸ்க்கு இப்படி தானே இருக்கும். அதுதான் அவங்க சொல்றாங்க. அதுல இருந்து ஒவ்வொன்றுலயும் இருந்து அந்த ஆசையை நீக்கணும். இப்போ வந்து பணத்துக்கு மேல ஆசை வச்சவங்க என்ன பண்ணுவாங்க? பணம் இல்லவே இல்லை, கிடைக்கவே கிடைக்காதுன்னு தெரிஞ்சா அடுத்தவங்களுடைய பொருளை அபகரிப்பாங்க. உடல் மீது ஆசை வைக்கிறவங்க நேர்மையான வழியில அதை பெறப்பட பெற முடியாதுன்னு அப்படின்னு தெரிஞ்சுன்னா அதை வந்து எப்படியாவது குறுக்கு வழியில அடையணும்னு நினைப்பாங்க. அதனால தானே குற்றம் வருது. அப்போ ஆசையே இந்த துன்பத்திற்கெல்லாம் காரணம், இந்த ஆசையை நீக்கணும் அப்படிங்கிற ஒரு குறிக்கோள்ல தான் இந்த புத்த தர்மம் செயல்பட்டு இருக்கு. அந்த வகையில இந்த பாடல்ல என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, யாக்கையினுடைய இழி தகைமை நன்கணம் நாரும் என்று இவ்வுடம்பு நயக்கின்றதாயின் ஒன்பது வாயில்கள் தோறும் உண்ணின்று அழுக்கு சொரிய தின்பதோர் நாயும் இழுப்ப திசைதோறும் சீப்பெல்கு போழ்தின் இன்ப நல் நாற்றம் இதன்கண் எவ்வகையார் கொள்ளலாமே. நன்கணம் நாரும் என்று, நல்ல வாசனை திரவியங்கள்லாம் அடிச்சுட்டு நம்ம உடல்ல இருந்து நல்ல மணமா இருக்கு, அடடா எவ்வளவு அழகா இருக்கு அப்படின்னு நினைச்சு இவ்வுடம்பு நயக்கின்ற தாயின், இந்த உடலை நீங்க என்ன செய்றீங்க, விரும்புகின்றீர்கள் என்றால் ஒன்பது வாயில்கள் தோறும் உள் நின்று அழுக்கு சொரிய. நம்ம நினைச்சு பார்க்கணும், நம்மளுடைய இயற்கையான மனம் அது கிடையாது. நம்மளுடைய ஒன்பது துவாரங்கள் வழியா, உடல்ல வந்து ஒன்பது துவாரங்கள் இருக்கு. அந்த ஒன்பது துவாரங்கள் வழியா என்ன வருது? வாசனை திரவியமா வருது இல்ல, அழுக்கு தான் வருது. ஒன்பது வாயில்கள் தோறும் உள் நின்று அழுக்கு சொரிய தின்பது ஒரு நாயும் இழுப்ப. என்ன சொல்றாங்க அப்படின்னா, இறந்த உடலை நம்ம சரியான வகையில வந்து அப்புறப்படுத்தலை அப்படின்னா நாய் நிறையெல்லாம் அதை என்ன செய்யும், இழுக்கும். அந்த நாய் இழுக்கும் போது அதோடைய பல்லு பட்டு அந்த உடல்ல இருந்து என்ன வடியும் அப்படின்னா சீல் வடியுமா. அதான் சொல்றாங்க, சீப்பெல்கு போழ்தில் இன்ப நன் நாற்றம் இதன் கண் எவ்வகையார் கொள்ளலாமே. இவ்வாறு சீல் வடிகிற ஒன்பது துவாரங்கள் வழியா அழுக்கு வெளியிடுற இந்த உடலை நல்ல நாற்றமா, அதாவது நல்ல மனமா இருக்கக்கூடிய உடல் என்று நம்ம வந்து எப்படி ஆசை கொள்ளலாம் அப்படின்னு சொல்லிட்டு நாதக்குத்தனார் இருந்து கேக்குறாங்க. அடுத்த பாடலை பாருங்க என்ன சொல்றாங்கன்னு. மாறுகொள் மந்தரம் என்று மரகத வீங்கழுவென்றும் தேரிட தோள்கள் திறத்தே திறத்துளி காமுற்றதாயின் பாரோடு நாய்கள் அசிப்ப பரி பரி பற்றிய போழ்தின் ஏறிய இத்தசை தன்மாட்டு இன்புறல் கெண்ணோ. பொதுவாகவே குண்டலகேசியில பெண்களை விட ஆண்களை தான் அதிக அளவுல வர்ணிக்கிறாங்க. இங்கேயும் ஒரு ஆணை தான் வர்ணிக்கிறாங்க. எப்படி வர்ணிக்கிறாங்க கேளுங்க. மாறு கொள் மந்திரம் என்று. அவங்களுடைய இரண்டு தோள்களும் ஒன்றோடு ஒன்று மாறுபட்டு இருக்கக்கூடிய இரண்டு மந்திர மலைகள். ஆண்களுடைய தோள்களை இப்படி வர்ணிக்கிறாங்க. மரகத வீங்கழு என்று. அடடா, இந்த தோள்கள் வந்து மரகத மணியால் செய்யப்பட்ட தூண் போல இருக்குதே, தழுவுவதற்கு அருமையா இருக்குதே அப்படின்னு சொல்லிட்டு திற துளி காமுற்றாயேன். மகளிர்கள் என்ன செய்வாங்களா, அதை வந்து தழுவி காமுற்று இன்பமா இருப்பாங்களாம். ஆனா பாருங்க என்ன சொல்றாங்கன்னு, பாரோடு நாய்கள் அசிப்ப. பருந்துகளும் நாய்களும் இறந்த பிறகு அந்த அதே உடல், அதே இளைஞனாவே இறந்துட்டான்னு வைங்களேன், அந்த உடல் கீழே கிடக்குது அப்படின்னா யார் தான் அதை போய் தழுவுவாங்க? நாயும் பருந்தும் தான் அதை போய் பற்றி இழுத்து இரையாக தின்னுதற் போட்டு பறி பறி பற்றிய பொழுதுன்னு எப்படி போடுறாங்க பாருங்க. வாயால் கவ்வி கவ்வி இழுத்த காலத்திலே ஏறிய இத்தசைகள் மாட்டு, அதாவது பருத்து திரண்டிருக்கிற இந்த தசைகள் மாட்டு இன்புறல் ஆவதிங்கெண்ணோ. இது மேல இன்பம் வச்சு என்ன ஆக போகுது, ஒரு பிரயோஜனம் இல்லை. இது வந்து மனிதர்கள் தழுவாங்க, ஆசை வைப்பாங்க, எல்லாம் சரிதான். ஆனா அவங்க இறந்துட்டாங்க அப்படின்னா நாயும் பருந்தும் தான் இதை வந்து கவ்வி கவ்வி இழுத்துட்டு போகும். இதுக்கு மேல போய் நம்ம ஆசை வச்சோமே அப்படின்னு சொல்லிட்டு நமக்கே வந்து என்ன செய்யும், கேவலமா இருக்கும். இவ்வளவு தாண்டா இந்த உடம்பு அப்படின்னு சொல்லிட்டு நாதக்குத்தனார் வந்து அருமையா சொல்லி முடிக்கிறாங்க. இந்த இரண்டு பாடல்களும் அருவருப்பு சுவையில இருந்தாலும் இது உடம்பினுடைய இயற்கை உண்மை அப்படின்னு சொல்லிட்டு நாதக்குத்தனார் இந்த பாடல்களை தெளிவா எடுத்து வைக்கிறாங்க. தொடர்ந்து அவங்க என்னதான் சொல்ல வராங்க அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம். என்னுடைய காணொலியை தொடர்ந்து பாருங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நன்றி, வணக்கம்.